கனகன்பட்டி குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் அது? சரளாவா? என்ன ரொம்ப கூட்டத்தோடு சேர்ந்து வந்திருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கய்யா. நீங்க என்னமோ சரயோக வகுப்பு எடுக்கிறேன்னு கேள்விப்பட்டனா, அதுதான் அதை பத்தி உங்ககிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தோம். எங்களுக்கு அடிக்கடி நோய் வந்துட்டே இருக்குது ஐயா, அதுக்கு என்ன பண்ணலாம்?
அப்பா, இப்போவாவது அப்படி கேட்டீங்களே, நோய் வருது என்ன பண்ணலான்னு. ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதுனாங்க என் நோயே வருது.
அப்படி என்ன ஒன்றும் புரியலையா.
புரிகிற மாதிரி சொல்கிறேன். நம்ம உடம்புல ஒன்பது ஜாயிண்ட்ன்ற இணைப்புகள் இருக்குது. அந்த ஒன்பது ஜாயிண்ட்டுக்கும் வேலை கொடுக்கணும். அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சோம்னா உடனே மோஷன் போயிடணும், யூரின் போயிடணும். அப்படி இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. மலச்சிக்கல் தான் மனிதனுடைய மனச்சிக்கல். மனிதனுக்கு மலச்சிக்கல் வந்துடுச்சேன்னு வைங்க, பணச்சிக்கல் வந்துடும். தொழில் கிடைக்காது, வேலை கிடைக்காது, சாப்பிட முடியாது, குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாயிரும்.
அப்படியா ஐயா? மலச்சிக்கலுக்கும் மனச்சிக்கலுக்கும் என்னங்க ஐயா வேறுபாடு?
அந்த வேறுபாடை பற்றி நாளைக்கு நான் சொல்கிறேன். இன்னைக்கு இதோடு சரி, மலச்சிக்கலுக்கு நாளைக்கு சொல்கிறேன். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.